அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் அத்தியாயம் ஏகலைவன். நீந்திக் கொண்டிருக்கும் அந்த மீனை பார்த்தபடி இருந்தான் வேடுவன். அது தண்ணீருக்குள்ளே நீந்திக் கொண்டிருந்தது. நீரின் முகப்பிற்கு வரவே இல்லை. படிகம் போல தண்ணீரின் துல்லியம் தெரிகிறது. மீன் மெல்ல நீரின் முகப்பிற்கு வருவதற்காக மீசையை அலையவிட்டபடி தன் செவில்களை ஆட்டியபடி நீரின் முகப்பிற்கு வந்து குமிழிட்டது. அவன் பார்த்து கொண்டிருந்த மீனின் மீது வானில் தொலைவில் மிதந்த பறவை தன் உடலை விடுத்து பாய்ந்து கவ்வி பறந்தது. நிமிட நேரத்தில் அதன் துல்லியமும் கூர்மையும் அம்பைவிட கூராக இருந்தது. அவன் அந்த பறவையை பார்த்தபோது அது அஸ்திர சாஸ்திரத்தின் முதல் பாடத்தை கற்றுத் தந்திருந்தது. பிறிதொரு நாள் சுடுமணலில் அலைந்து திரும்பும்போது பார்த்தான். மணலில் குன்றுகளின் ஊடே சிறிய மணல் வண்டொன்று சுழன்று சுழன்று சென்றது. ஒரே நேரத்தில் மணலை விலக்கவும் உள்ளே போகவும் தன்னை சுழற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த மணல் வண்டின் கால் சுழற்சியில் அவன் அஸ்திரத்தின் இரண்டாம் பாடத்தினை அறிந்தான். சில் வண்டுகளும் வேட்டையாடுதலில் பதுங்கிய மிருகங்களும் அவனுக்கு அஸ்திர பிரயோகங்களை அறிந்து காட்டும் துல்லியம் எதையும் வேரறுத்து விடுமென அறிந்தான். வனத்திற்குள் அஸ்திரங்களை பிரயோகித்துப் பழக வந்திருந்த அரசகுமாரர்களை விடவும் அவன் தனது அஸ்திரத்தினை பயின்றிருந்தான். அவனிடம் குறியை தாக்கும் ஆசை இல்லாமலே இருந்தது. தன் வயது பையன்கள் வில்வித்தை கற்கும் ஆச்சாரியாரின் அரங்கத்திற்கு போனபோது அங்கே மாணவர்கள் வில்லில் நாண் ஏற்றி குறியை தகர்த்தனர். இது ஒரு விளையாட்டைப் போல இருந்தது. அவனும் குறியை சரியாக அடித்தான். ஒரு வேடுவன் தங்கள் குறியை அடித்ததற்காக கொதித்தவர்கள் அவனை துரத்தினர். அவன் தானும் அவர்களோடு பயிற்சிக்கு ஆசைப்படுவதாக சொன்னான். துரோணாச்சாரியாரின் சீடன் அர்ஜுனன் அதை அனுமதிக்கவே இல்லை. துரோணாச்சாரி அவன் வேடுவ குலத்தை காரணம் காட்டி அனுமதிக்க மறுத்து விளக்கினார். ஏகலைவன் என்ற அந்த வேடுவச் சிறுவன் அவமானத்தால் வீடு திரும்பினான். அவன் ஒரு அம்பென எது பாய்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக காற்றும் தண்ணீரும் பனியும் மரப்பறவைகளும் அவனுக்கு வில் வித்தையின் ரகசியத்தை கற்றுத்தந்தன. அவன் தன் வித்தைகளை யார் முன்னே நிகழ்த்தி காட்டுவது என புரியாமல் வேடிக்கையான ஒரு மண் உருவத்தை உருவாக்கினான். அது துரோணாச்சாரியாரின் உருவம் போலவே இருந்தது.
தனது ஒவ்வொரு குறி அடிபடும் போதும் அந்த சிலையை பார்ப்பான். அது மௌனத்திலிருக்கும். அந்த மௌனத்தை தனது வெற்றியின் சின்னமாக நினைத்தான். அவனுக்கு வனத்தில் காற்று ஒரே நேரத்தில் 100 இலைகளை அறுப்பது போலவும், வண்டுகள் கனியின் உள் புகுந்து துளையிடுவது போலவும், மண் புழு போல் இரு பக்கமும் நகர்ந்து போகும் உயிர் எனவும் தனது வில் கணைகளை பயின்று வந்தான். அவனுக்கு வில் வசமானது. அவன் ஒரு பறவையைப் போல காத்து கொண்டிருந்தான். அரச குடும்பத்து பையன்கள் வனத்திற்கு வரும்போது தன் பயிற்சியை நிறைவேற்றி காட்ட. ஒரு நாய் அவர்கள் வருவதைக் கண்டு சப்தமிட்டு ஓடியது. அந்த நாயை தனது அஸ்திரங்களால் சப்தம் வரவிடாமல் தொண்டையை துளைத்து சொல்லறுத்து கட்டினான். நாயின் வேதனை ததும்பிய கண்களும் உடல் துளைத்த அம்புமாக கண்ட அர்ஜுனன் அந்த வித்தையை அறிந்தவன் வேடுவன்தான் என அறிந்து தன் குருவிடம் அழைத்து வந்தான். குரு வந்தபோது தன் உருவத்தினை போன்றதொரு மண் உருவை கண்டார். தன் எதிரே அதே உருவம் நிற்பதைக் கண்டு ஏகலைவன் தனது பிரயோகங்களை நிகழ்த்தி காட்டினான். அவர் தனது சந்தோஷத்தின் எல்லையில் திரும்ப முயன்றபோது ஒரு அஸ்திரத்தால் தன்னைத்தானே மாய்த்து கொள்ள முயன்றிருந்தான் அர்ச்சுனன். அவனை சமாதானம் கொள்ள தான் என்ன செய்ய வேண்டுமென கேட்க அவன் வேடுவனின் கட்டை விரலை கேட்டு வாங்கச் சொன்னான். துரோணரின் முகம் கலங்கியது. அவர் சொன்னார், அவன் என் வழியாக விரல் இழக்கப் போவதற்கு நீ காரணமாகி விட்டாய் என்றவனாக அவனை கட்டை விரலை துண்டித்து தர சொன்னார். ஏகலைவனும் துண்டித்து தந்தான். அவர்கள் போய்விட்ட பின்பு அந்த நாய் அதே இடத்தில் சுற்றி அலைந்தது. ஏகலைவனுக்கு புரிந்துவிட்டது அது தன் தவறென. அது தன் குரைப்பொலியால் மட்டுமே நாயாக அலைந்து கொண்டிருக்கிறது. நாயின் குரலை சூட்சுமமென அறியலாம். அது தன் குரலை உலகின் செயல்களுக்கான எதிர்வினையாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. நிசப்தித்த நாய் மிக வன்மையானது. அது தன் சப்தத்தை விடவும் உதிர வேகத்தில் நாட்டமுடையது. தனது அம்பு ஒரு பலியாகிவிட்டதென அறிந்தான். அறுபட்ட கட்டை விரலினை அர்ச்சுனன் எடுத்துக்கொண்டு சென்றான். யாருமற்ற தனியிடத்தில் அதனை வானில் வீசி தன் அம்பினால் அடித்தான். அந்த விரல் அம்பிலிருந்து தப்பி ஒரு எரிகல் போல பறந்து எங்கோ வீழ்ந்தது. பின் அந்த விரலின் இடம் அறியவே இல்லை. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அடுத்த அத்தியாயம் சகுனி. செல்லம்மாள் தொடர்வாள். கதையின் அடுத்த அத்தியாயங்களை கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.